பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று சூரா 12 அத்தியாயம் 12 சூரத்து யூசுப் என்ற அத்தியாயத்திலிருந்து ஒரு 53வது வசனம். இது மிகவும் முக்கியமான வசனமும் கூட. ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதில் என்ன பொருள் கூறும்படி இங்கே இறைவன் நமக்கு அளித்திருக்கிறான் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், உற்று நோக்க வேண்டும். அல்லாஹ் Quran இலே இவ்வாறு வருகிறது, வமா உபர்ரி நப்சி இன்ன நப்ச லா அம்மாரத்தின் பிஸ்ஸூஇ இல்லா மா ரஹிம ரப்பி இன்ன ரப்பி கஃபூருர் ரஹீம் என்று கூறுகிறான். இதன் பொருள் என்னவென்றால், மேலும் நான் என் மனதை தூய்மையாக்கி விடவும் இல்லை. நிச்சயமாக மனதாகிறது தீமையை அதிகம் தூண்டக்கூடியதாகவே இருக்கிறது. என் ரப்பு அருள் புரிந்தோரை தவிர. இங்கே உன்னிப்பாக கவனிங்கள், எல்லோருடைய மனசும் அதிகம் தீமையை தான் தூண்டும் என்று கூறும் இறைவன் அங்கே ரஹ்மானுடைய அருள் பெற்று இருந்தோமே என்றால் நமக்கு அந்த தீமையை தூண்டும் மனது நம்மிடமிருந்து விலகிவிடும். மேலும் என்னுடைய ரப்பு மிக்க மன்னிப்பவனும் மிக கிருபையுடனுமாக என்று கூறினார். யார் கூறினார்? யூசுப் நபி அவர்கள். ஒரு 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 பெரிய சம்பவம். இது ஒரு வரலாற்று அத்தியாயம். யூசுப் நபியை பற்றிய ஒரு வரலாற்று அத்தியாயம். அதில் யூசுப் நபிக்கு ஒரு சிறிய பிரச்சனை வருகிறது. அவர்கள் தங்கியிருந்த அரசர் மாளிகையிலே. அங்கே அது ஒரு நீண்ட பெரிய ஒரு கதை. இன்ஷா அல்லாஹ் நேரம் வரும்போது அதை தெரிவிக்கிறேன். அந்த சமயத்தில் யூசுப் நபி அவர்கள் என்ன கூறுகிறார்? இவ்வாறு கூறுகிறார், வமா உபரி நப்ச இன்ன நப்ச ல அம்மாரத்தன் பிஸ்ஸூஇ இல்லாமா ரஹிம ரப்பி. இதுதான் மிக முக்கியம். எல்லாருடைய மனதும் என்ன செய்யும்? தீமையை தூண்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் இறைவன் அருள் புரிந்தவரை தவிர. அத்தகைய அருள் நமக்கு அல்லாஹ் நமக்கு புரிய வேண்டும் என்றால் அத்தகைய நடத்தைகள், நல்ல பழக்க வழக்கங்கள், ஒழுக்கங்கள், இறை கட்டளைக்கு அஞ்சும் பாவங்கள் நமக்கு இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொண்டாலே நாம் அறிவாளிகள் தான். ஏனென்றால் அறிவாளிகள், அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர்கள் அல்லாஹ் குறிப்பிடப்பட்ட கட்டளை தவிர மேற்கொண்டு வரம்பு மீறி எதையும் செய்ய மாட்டார்கள். அந்த வழியிலே நாம் செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை நாம் நிறைவேற்றி வரும்போது நாம் அறிவாளியாக கருதப்படுவோம். ஏனென்றால் நமக்கு வெற்றி காத்திருக்கிறது. உங்கள் கபரிலிருந்து நமது வெற்றி நமக்கு தொடங்கிவிடும். அங்கே மறுமையிலும் நமது வெற்றி தொடர்கதையாகி அங்கே நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கை அங்கே தான் இருக்கிறது. இங்கே ஒரு சிறிய சிறிய இந்த துனியாவிலே சிறிய வாழ்க்கை. இங்கே நமது அமல்கள் நல்ல விதமாக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்தால்தான் அங்கு பிறகு நாம் செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும், வெற்றியாகவே இருக்கும். அதற்காக இங்கே பாடுபட வேண்டும். இங்கே நாம் உலகத்திற்காக, உலக சுகத்திற்காக, உலக ஆதாயத்திற்காக நாம் தவறான ஒரு நடவடிக்கையை செய்து நமது பிறவியை வீணாக்கி கொள்ளக்கூடாது. எனவே தான் இங்கே வலியுறுத்தி இங்கே இந்த இரண்டு விஷயங்கள் சுலபம்தான், ஆனால் சைத்தான் விட மாட்டான். அதனால தான் சைத்தானை நாம் என்ன செய்ய வேண்டும், அவனிடமிருந்து மீள வேண்டும் என்றால் Quran மனதில் குடிக்கொண்டிருக்க வேண்டும். அவ்வப்போது அசை போட்டு கொண்டு வர வேண்டும். அதுபோலவே பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளை நாம் பேணி காக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது என்னவாகும், சைத்தான் நம்மிடமிருந்து நீங்கி விடுவார். பிறகு நாம் அறிவாளிதான். அறிவாளி என்றால் அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர் அறிவாளிகள் என்று அல்லாஹ் கூறுவது போல் நாம் தொட்டதெல்லாம் துலங்கும், நாம் நேரு வழியிலே செல்லலாம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் கபரிலும் மறுமையிலும் நாம் அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளலாம் என்று கோரிக்கொண்டு இந்த அரிய செய்தியை நீங்கள் குடும்பத்திலும் குறைந்தபட்சம் நீங்கள் சேர்த்து வையுங்கள். பிறகு வெளியே உற்றார் உறவினருக்கும் சேருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.